Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஐம்பொன் டாலர்ஸ் தான் பார்க்க போகிறோம். டாலர்ஸ் மட்டும் நிறைய பேர் தனியாக கேட்குறீங்க. நிறைய டாலர்ஸ் வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. அது எல்லாமே தனித்தனியாக நான் போஸ்ட் பண்ணிடுறேன், ஓகேங்களா? இந்த வீடியோவில் வந்து டாலர்ஸ் மட்டும் தனியாக ஒவ்வொரு டாலரும் தனித்தனியாக ரேட்டோட காமிச்சிடுறேன், ஓகேங்களா? டாலர் மட்டும் உங்களுக்கு தனியாக வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா பெரிய லக்ஷ்மி டாலர் இது. நிறைய டாலர்ஸ் வந்திருக்கு. ஸ்மால் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும் Om dollar, Lakshmi dollar, butterfly dollar, flower shape dollar எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சூப்பர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மான் டாலர், அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்வான் டாலர் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. சிங்கிள் ஹூக்லேயும் வந்திருக்கு, டபுள் ஹூக்லேயும் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு செயின்ஸ் வேணால் மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸும் வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங் செயின் வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ரீசெண்டாக இப்போ தான் ஒரு டூ டேஸ் முன்னாடி ஃபார்மிங் செயின் அப்லோட் பண்ணோம். ஒன் டேக்கு முன்னாடி இது பண்ணியிருக்கோம். இது லாஸ்ட் வீடியோவில் வந்து மைக்ரோ பிளேட்டட் chains அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி ஃபார்மிங் செயின் வேணும்னா நீங்கள் ஃபார்மிங் செயினில் செலக்ட் பண்ணி அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. இந்த இதில் எந்த டாலர் பிடிச்சிருக்கோ இதில் டாலரோட ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. செயின் அதில் வந்து செயின் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ரெண்டுமே அட்டாச் பண்ணி அனுப்பணும்னாலும் நம்ம சேர்த்து அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணிடலாம், ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கஸ்டமைஸாக கேட்குறீங்க, இந்த செயின் மாற்றி கொடுங்க, அந்த செயின் மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதனால தான் இப்போ நம்ம வந்து டாலர் வந்து தனியாக போஸ்ட் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்ச செயின் பிடிச்ச டாலரை செலக்ட் பண்ணி அனுப்புனீங்கன்னா ரெண்டும் சேர்த்து அட்டாச் பண்ணி அனுப்பிடுவோம், ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷன், சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன். ஸ்டோன் டாலர்ஸை பொறுத்த அளவுக்கு அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வரும். ஐம்பொன் அட்டிகையாக இருக்கட்டும், டாலர்ஸ் செயின்ஸ் எல்லாமே கோல்டில் வர மாதிரி கலெக்ஷன்ஸ், வித்தியாசமே தெரியாது. நீங்கள் மைக்ரோ பிளேட்டட் செயின் போட்டு வியர் பண்ணால் கூட அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஃபார்மிங் போட்டால் கூட கொஞ்சம் காஸ்ட்லியாக வருதுன்னா நீங்கள் கண்டிப்பாக மைக்ரோ பிளேட்டட் கூட சூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முகப்பு டிசைன்ஸும் கொஞ்சம் ஸ்டாக் வந்திருக்கு. முகப்பும் நான் தனியாகவே இந்த வீடியோவில் காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் செயின் அட்டாச் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். தனியாக நீங்கள் உங்களுக்கு ஏதாவது செயின் பிடிச்சிருக்கு, அதில் இந்த மாதிரி முகப்பு அட்டாச் பண்ணி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் முகப்பும் செயினும் கூட செலக்ட் பண்ணி அனுப்புங்க. அதுவும் கூட அட்டாச் பண்ணி அனுப்பிடலாம், ஓகேங்களா? இது வந்து நீங்களாக செலக்ட், உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம இப்படி தனித்தனியாக அதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சின்ன சைஸ் டாலர், பெரிய சைஸ் டாலர் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோக்கும் நம்ம சூப்பரான கிவ்அவே கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி சேம் இந்த வீடியோக்கும் ஒரு சூப்பரான ஒரு கிவ்அவே கிஃப்ட்டு தான் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அழகான இயரிங்ஸ் தான் கொடுக்க போகிறேன். சூப்பராக இருப்பாங்க. நியூ ஸ்டாக்கு இப்போ தான் ஸ்டாக்கே வந்திருக்கு. அப்படியே வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஒரு மாடல்.
இந்த இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம வீடியோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீ இன்ஸ்டாகிராமில் நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ரவுண்ட் இயரிங். இந்த மாதிரி ஏழு கல் தோடு சிம்பிளாக ரவுண்டாக நீங்கள் ஜிமிக்கி வச்சுருந்தீங்கன்னா கூட அட்டாச் பண்ணி வியர் பண்ணலாம். இல்லை சிம்பிளாக ரஃப் யூஸ்க்கு இந்த மாதிரி இயரிங் வேணா கூட வியர் பண்ணலாம். ஐம்பொன் இயரிங்ஸ் இதில் நிறைய டிசைன்ஸ் மிக்சடாக வந்திருக்கு. பியூர் ஒயிட் வேணுனாலும் இருக்குது, ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனும் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு சில டிசைன்ஸ் வந்து நான் தனித்தனியாக காமிச்சிடுறேன். பாருங்கள், இழுக்கல் நல்லா நீங்கள் சிம்பிளாக டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு இயரிங். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, ஃபுல் ஒயிட்டு, ஸ்டார்லேயே full white, ninety nine plus shipping, தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் நெக்ஸ்ட்டு. இது எல்லாமே ரொம்பவே அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஒன் இயர் வரைக்கும், one year one and half year வரைக்கும் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஷாப்லேயே லோக்கலில் இருக்க கஸ்டமர்ஸே நிறைய பேர் வந்து இந்த ஸ்டோன் கம்மல் வந்து ஒன் இயர் மேலேயே யூஸ் பண்ணி நம்மக்கிட்ட வந்து காமிச்சிட்டு போகிறாங்க. இன்னும் அப்படியே இருக்குன்னு. கண்டிப்பாக எல்லாரும் டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். மல்டி கலர்ஸும் காமிச்சிருக்கோம், ஒயிட் அண்ட் ரூபி காமிச்சிருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்களும் புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் இந்த டிசைன்ஸ் மட்டும் மாறி வரும். இது வந்து நடுவில் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் வருது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி இதுலேயே மிக்சடாக வரும். இந்த ஸ்டாரு ரவுண்டு ரெண்டும் வந்து மிக்சடாக வரும். Just ninety nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் வாண்டட் இயரிங்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் சரி, ஆஃப்லைன் நம்ம ஸ்டோ ஷாப்லேயும் சரி, அந்த அளவுக்கு சூப்பராக சேல் ஆகக்கூடிய ஒரு ஐட்டம். ரீஸ்டாக் வந்திருக்கு. நல்ல ஃப்ளவர் டைப்பில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் ஸ்டோனில் ஃபுல்லாகவே கொண்டு வந்திருக்கோம். ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ஒரு நார்மலான ஒரு மீடியம் சைஸு. கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி வரும். One double nine plus shipping, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹேங்கிங்கில் வரக்கூடிய மாடல் தான். இந்த மாதிரி லீஃப் டைப்பில் ஹேங்கிங்கில் சிம்பிளாக இந்த மாதிரி டிசைன் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால சேம் இந்த டிசைன் மட்டும் ஃபுல்லாக ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த மல்டி ஸ்டோனில் டெய்லி வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price two twenty plus shipping, இரநூத்தி இருபது plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா மல்டி கலர்லேயே பெரிய தோடு. இது நல்ல பெரிய சைஸ், இந்த அளவுக்கு நல்ல பிக் சைஸாக வரும். ரவுண்டு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நல்ல சொரையும் நல்லா பெருசாக இருக்கு பாருங்க. நல்லா திருகாணியில் நல்லா பெருசாக வரும். அப்படியே கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரியே இருக்கும். கோல்டுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் இயரிங்ஸ் எல்லாமே இந்த மாதிரி பெரிய திருகாணி தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி பெருசாக தான் அந்த ஐம்பொன் இயரிங்ஸில் எல்லாத்துலேயுமே பெருசாக தான் வரும். நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸ் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து எக்ஸாக்ட் இந்த அளவுக்கு தான் சைஸ் இருக்கும்.
லிட்டில் பிட் பெருசாகவே இருக்குன்னு கூட நினச்சிக்கோங்க, ஓகேங்களா? அந்த அளவுக்கு பிக் சைஸ் வேணுங்க. ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் பிக் சைஸு. இந்த மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே அழகான ஒரு கம்மல், ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான், நானூற்றி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து முகப்பு டிசைன் தான் பார்க்க போகிறோம். சின்ன சைஸ், இந்த மாதிரி சின்ன சைஸ் முகப்பு டிசைன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து க்ளோஸ்டு டைப்பில் வந்துடும். சூப்பரான ஒரு முகப்பு டிசைன், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான், தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. முகப்பு மட்டும் சிங்கிள் பீஸ் வந்து நைன்டி நைன் ருபீஸ் வரும், தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். இதுவும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு எந்த செயின் அட்டாச் பண்ணணுமோ அந்த செயினும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா அட்டாச் பண்ணி அனுப்பிடுவோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா next same white and ruby காம்பினேஷன்லேயே இன்னொரு டிசைன். இது வந்து கொஞ்சம் லைட்டாக பெரிய சைஸ் வரும், ரொம்ப பிக் சைஸ் கிடையாது. பார்க்க ஒரே மாதிரி தான் தெரியும், பட் அதை விட இது வந்து கொஞ்சம் லைட்டாக லிட்டில் பிட் பெரிய சைஸு. ஸ்டோன்ஸும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வரும். அந்த ஸ்டோன்ஸ் கவுண்ட்டை பொறுத்து தான் ரேட் வரும். அந்த ஸ்டோன்ஸ் கவுண்ட்டை பொறுத்து ரேட் வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. One fifty plus shipping, each price one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸ் சிங்கிள் முகப்புலேயே அதுக்கு நெக்ஸ்ட் சைஸு லக்ஷ்மி முகத்தோட உங்களுக்கு வந்துடும். லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு தான். லக்ஷ்மி அம்மன் படத்தோட வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. லக்ஷ்மி முகப்பு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். கொஞ்சம் பிக் சைஸாக வரும். ஒரு நான் அதை விட லைட்டாக பெரிய சைஸ் வரும். இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட இது பார்த்தீங்கன்னா லைட்டாக பெரிய சைஸ் வரும். கொஞ்சம் பெருசாக வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு collection, best best offer price தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் நீங்கள் முகப்பு மட்டும் தனியாக வாங்கினாலே த்ரீ ஹண்ட்ரட் மேலே சொல்லுவாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one double nine plus shipping, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டபுள் முகப்பு செயின், முகப்பு டிசைன் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து செயின் வந்து தின்னான செயின் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். கொடி மாடலும் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ thin size chain chain model கூட நிறையா வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸும் தேர்ட்டி இன்ச்சஸும் வந்து மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸும் அட்டா வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அதில் செக் பண்ணிட்டு எது வேணுமோ ஃபார்மிங் அட்டாச் பண்ணிக்கலாம், மைக்ரோ பிளேட்டட் அட்டாச் பண்ணிக்கலாம். எது உங்களுக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி அனுப்புங்க. இதில் வந்து டிசைன்ஸ் வந்து இத்தனை டிசைன்ஸ் இருக்குது. இதில் எந்த டிசைன் வேணுமோ மார்க் பண்ணி அனுப்பிடுங்க, ஓகேங்களா? அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அதை மார்க் பண்ணி அனுப்பிடுங்க. ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸ், ஒரு சின்ன சைஸ் தான், ஓகேங்களா? சிங்கிள் முகப்பு வர்ற சைஸ் தான்.
பாருங்க, இந்த சின்ன சைஸ் அளவு தான் வரும். சின்ன முகப்பு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த சைஸ் அளவு தான் வரும். ரொம்ப பெருசாக வேணாம், பட் ரெட்டை வடை முகப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சின்னதாக ரெட்டை வடை முகப்பில் நீட்டாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன் இது. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு மார்க் பண்ணி அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச செயினையும் செலக்ட் பண்ணி அனுப்பி அனுப்பிட்டீங்கன்னா ஜாயின் பண்ணி அனுப்பிடுவோம் நாங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாலர் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் ஹூக் டாலர், சிங்கிள் ஹூக்கில் உங்களுக்கு இந்த மாதிரி பீகாக் டைப்பில் வந்துடும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. White and ruby combination, white and ruby காம்பினேஷனில் வந்துடும். Single hook dollar, each price one sixty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹூக்லேயே கொஞ்சம் பெரிய டாலர், இந்த அளவுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸில் வரக்கூடிய டாலர். இதுலேயே ஒயிட் அண்ட் ரூபி இருக்குது, மல்டி கலர் இருக்குது, இன்னொரு பீகாக் டைப்லேயே இது ஒரு டிசைன் பாருங்கள். சூப்பரான மாடல். இந்த மூணு டிசைனில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ மார்க் பண்ணி அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. Two fifty plus shipping, each price two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதை விட லைட்டாக பெரிய சைஸ் வரும், ஸ்டோனு எக்ஸ்ட்ரா வரும். இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட இது வந்து ஸ்டோனு எக்ஸ்ட்ரா வரும். இதுலேயே ஒயிட் அண்ட் ரூபி இருக்குது, மல்டி கலர் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை மார்க் பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோட price two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து லீஃப் பேட்டர்ன் மாதிரி உருவம்லாம் இல்லாமல் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். Two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஊன் டாலர் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு மீடியம் சைஸில் வித் வேலோட வரக்கூடிய ஊன் டாலர். வேல்லே பார்த்தீங்கன்னா மல்டி கலரும் இருக்குது, ஒயிட் அண்ட் ரூபியும் இருக்குது. இந்த உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டி ஒயிட் அண்ட் ரூபி ரெண்டில் எது வேணும்னாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஓம் டாலர் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஊம்லேயே கொஞ்சம் பெரிய சைஸு. நான் இதுக்கு முன்னாடி காமிச்சது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ், இதை விட ரெண்டு சைஸ் பெரிய சைஸ் வரும். ஓகேங்களா, இதை விட இது வந்து ரெண்டு சைஸ் பெரிய சைஸ் வரும். பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் தெரியும். கொஞ்சம் நல்லா பார்வையாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். வேல் இல்லாமலும் உங்களுக்கு வரும். நிறைய பேர் வேல் இல்லாமல் கேட்குறீங்க. வேல் இல்லாமல் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கலாம். ஓம் மட்டும் வேணுங்கிறவங்க சூப்பரான ஒரு மாடல், நல்ல பார்வையாக வியர் பண்ண அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய collection. Just three twenty plus shipping, முந்நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி அன்னம் வரக்கூடிய மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. டபுள் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இது எல்லாமே ரீஸ்டாக் ஐட்டம் தான், நியூ ஐட்டம்ஸ். ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாமே ரீ நியூ ஐட்டம்ஸ், நிறைய ஐட்டம்ஸ் வந்து ரீஸ்டாக் ஐட்டம்ஸ் தான். இதில் உங்களுக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி அனுப்புங்க. Two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் படம் உள்ள டாலர் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒரு மாடல். லக்ஷ்மி டாலர் சிங்கிள் ஹூக்கில் வியர் பண்ணும்போது அவ்வளோ நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price one double nine plus shipping, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டாலர் தான். இந்த மாதிரி ஃபிஷ் டாலர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்லா டபுள் ஹூக்கில் உங்களுக்கு வந்துடும். ஃபிஷ் டாலரே டபுள் ஹூக்கில் ரொம்ப நீட்டாக வந்துடும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Two fifty plus shipping. Each price two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி டபுள் ஹூக்கில் உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டைப்பில் வரக்கூடிய மாடல். இதெல்லாம் வந்து எந்த உருவமுமே எதுவுமே கிடையாது. எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுலேயே வந்து நிறைய டிசைன்ஸ் வந்துடும். இந்த ஸ்டோன்ஸ் மட்டும் இடம் மாறி மாறி வரும். எந்த டிசைன் அவைலபிள் இருக்கோ அதை சென்ட் பண்ணிடுவோம். ஒரு டிசைன் மட்டும் தான் நான் காமிச்சிருக்கேன். இதில் வந்து லைட்டாக அந்த ஸ்டோன்ஸ் மட்டும் இடம் மாற்றி மாற்றி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? அதில் எது அவைலபிள் இருக்கோ சென்ட் பண்ணிடுவோம். இதோட price two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன். இந்த கட்டிங் ஒர்க் மட்டும் மாறி வரும். எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக காமிச்சிடறேன். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கட்டிங் ஒர்க் மட்டும் மாறி வரும். Two ninety plus shipping. இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஸ்டோன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். இதில் just two ninety plus shipping. Next பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டைப்பில் வரக்கூடிய மாடல். லோட்டஸ் டைப்பில் இந்த மாதிரி ப்ராடாக வரக்கூடிய பேட்டர்ன், சூப்பரான ஒரு pattern, two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸு. இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸில் இந்த மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டு ஸ்வான் வர மாதிரி டிசைனு. இதில் வந்து அந்த ஸ்டோன்ஸ் மட்டும் மாறி வரும் பாருங்கள். இந்த இந்த இடத்துல ரூபி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இங்கே கண்ணுக்கு மட்டும் ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Three fifty plus shipping. Next அதிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல். இதில் ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவே வரும். ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய pattern, three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டாலர் தான். நல்ல ஒரு மீடியம் சைஸில் சூப்பரான ஒரு லோட்டஸ் டாலர். கீழே வந்து இந்த மாதிரி ட்ராப்ஸ்லாம் இல்லாமல் நீட்டாக ஒரு சிங்கிள் ஹூக் டாலர் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ரொம்பவே நீட்டாக வரக்கூடிய கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபிலையும் வந்துடும், மல்டி கலர்லேயும் வந்துடும். ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியமான சைஸில் ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த ஸ்டோன்ஸ் கவுண்ட்டை பொறுத்து தான் அதோட ரேட்டு வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் கவுண்ட்டை பொறுத்து மீடியம் சைஸில் குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வச்சு ரொம்பவே ஒரு அடக்கமான ஒரு சைஸு. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு நார்மல் சைஸு, மல்டி கலர்லேயும் வந்துடும், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன்லேயும் வந்துடும். இதோட price just three double nine plus shipping, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே கொஞ்சம் பெரிய சைஸ், இதுக்கு அடுத்த சைஸ் ஓகேங்களா? இது சின்ன சைஸு, இதுக்கு அடுத்த சைஸ் இது. இதுலேயே மூணு நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாத்தையுமே காமிச்சிடுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அதுக்கு செஞ்சு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் மட்டும்தான் இருக்குது. இதோட price four twenty plus shipping, நானூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் இன்னும் கொஞ்சம் அதுக்கு அடுத்த சைஸ், பக்கத்தில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு அடுத்த சைஸ் இது மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்திருக்கு. இந்த டிசைனுமே நிறைய பேர் கேட்ட மாடல், அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு.
அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இது மான் வரக்கூடிய மாடல். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மான் டிசைன் வரும். சூப்பரான ஒரு மாடல். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். நல்ல ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ரொம்ப சின்ன சைஸும் கிடையாது. ஒரு நார்மலாக வியர் பண்ணக்கூடிய ஒரு மா மீடியம் சைஸு, ஃபார் வியர் நார்மலாக வியர் பண்ணக்கூடிய சைஸு. இதோட price five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் டாலர். இந்த ரவுண்டில் நடுவில் உங்களுக்கு லோட்டஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டைப்பில் சூப்பராக இருக்கும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். செயின் அட்டாச் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். Four double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பேட்டர்ன். லக்ஷ்மியில் கீழே ட்ராப்ஸ் எதுவுமே இல்லாமல் ஒரு நார்மல் மீடியம் சைஸில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த சைஸில் தான் இப்போ கொண்டு வந்திருக்கோம். பேக் சைட் ஃபுல்லி க்ளோஸில் வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். ஒரு நல்ல ஒரு மீடியம் சைஸில் ட்ராப்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் வந்துடும். Five thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டிசைன்லேயே ஒரு நியூ மாடல். இந்த மாதிரி சைடில் விளக்கு வர மாதிரி, ஒரு குத்து விளக்கு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டிசைனு. அதில் உங்களுக்கு டபுள் ஹூக் கொடுத்துருக்காங்க. டபுள் ஹூக் போட்டு நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை டைப்லேயே நல்ல பெருசாக கொஞ்சம் மீடியம் சைஸாக வரக்கூடிய மாடல். ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸு. வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் ஒயிட் அண்ட் ரூபிலேயே இந்த ஸ்டோன்ஸ் மட்டும் உங்களுக்கு பிளேஸ் மாறி வரும். இந்த ரெண்டு டிசைனில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் எந்த மைக்ரோ பிளேட்டட் ஃபார்மிங் எந்த செயினில் வியர் பண்ணாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட price seven fifty plus shipping. Each price seven fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடல் தான், பிகாக் பேட்டர்ன். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. White and ruby combination medium சைஸில் வந்துடும். Five double nine plus shipping. Next multi colour stone ஒர்க்கில் ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய மாடல். பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லேயே நடுவில் உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட price six fifty plus shipping. Next model butterfly pattern. இது ரெகுலர் பேட்டர்ன் தான். அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. White and ruby combination six fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இது வந்து ஸ்க்ரூ டைப் தான், ரிமூவ் பண்ணுற டைப் தான். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் டைப்பில் நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு type. Seven fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்வான் மாடல். ரவுண்டில் நடுவில் உங்களுக்கு அன்னம் வந்துடும். கீழே ஒரே ஒரு ட்ராப் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட price six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த பேட்டர்ன் சூப்பரான ஒரு சங்கு பேட்டர்ன் சூப்பராக இருப்பாருங்க. நல்ல ஒரு கொஞ்சம் பெரிய சைஸாகவே வந்துடும். நல்ல ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். இதில் வந்து மூணு டிசைன் இருக்குது. White and ruby, multi colour, white and ruby. மூணில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Six double nine plus shipping. அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். மூணு டிசைனுமே காமிச்சிடுறேன்.
அந்த ஸ்டோன்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறி வரும், வேறு எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. இது வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வந்து just six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு பீகாக் வந்துடும். கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்ஸோட வரக்கூடிய மாடல். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாகவே வந்துடும். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே மோஸ்ட் ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன் தான். இதோட price seven double nine plus shipping. Next வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த மாடல். ரொம்ப நியூ மாடல் இது. நல்ல ஒரு மீடியம் சைஸில் இந்த மாதிரி இந்த சைடு வந்துடும். கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. சின்ன ட்ராப்ஸ் மாதிரி பீகாக் மாதிரி பீகாக் தொகையை விரிச்சு இருக்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதோட price just seven fifty plus shipping, எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிலே இன்னொரு கலர் ஃபுல்லாகவே white and ruby combination, green colour stone எல்லாமே வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மயில் தோகை வர மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாகவே ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பார்க்கவே ரொம்பவே சூப்பரான ஒரு collection. Just seven fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெரிய சைஸ் டாலர், நல்லா பெருசாக வரும். என் கையை விட பாருங்கள், உள்ளங்கையை விட பெருசாக வரக்கூடிய பேட்டர்ன். இதில் வந்து எந்த உருவமுமே எதுவுமே கிடையாது. எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஹாரம் டைப்பாகவும் யூஸ் பண்ணலாம். நல்லா தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் போட்டு வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல பெரிய சைஸு. வீடியோவில் பார்க்குறத விட இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு நல்ல big size dollar, white and ruby காம்பினேஷனில் ஸ்டோன் காம்பினேஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand two fifty plus shipping, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே multi colour stone work, same அதே சைஸு தான். அந்த ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் மாறி வரும். மல்டி கலர் தான் உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய சைஸு. இதோட price thousand two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெரிய சைஸ் லக்ஷ்மி டாலர். இந்த சைஸ் வந்து இப்போ தான் நம்ம ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். நல்ல பெரிய சைஸு பாருங்க. நல்ல உள்ளங்கையை விட நல்ல பெருசாக வரும். இருக்கிறதுலேயே பெரிய சைஸ் இது. நல்ல ஒரு அம்மனுக்கு வியர் பண்ணாங்கன்னா கூட அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த டாலரே அவ்வளோ ஹைலைட்டடாக இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த ஸ்டோன்ஸ் பிளேஸ்மெண்ட்டு எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக, ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. நல்ல பெரிய சைஸ் டாலர். இந்த டாலர் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல கிராண்டாக நல்ல ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் போட்டு வியர் பண்ணாலும் சரி, சாமிக்கு போட்டாலும் சரி, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு டாலர். ஒரு டாலர் செயின் போட்டாலே அவ்வளோ அழகாக இருக்கும். இது கூட நீங்கள் இந்த ஸ்டோன் ஹாரம் கூட வியர் பண்ணலாம். ஸ்டோன் ஹாரம் அட்டாச் பண்ணி ஹாரமாக கூட வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு டாலர். பெரிய பெரிய சைஸு, நல்ல பெரிய சைஸாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். Just thousand five ninety plus shipping, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டாலர்ஸு, முகப்பு எல்லாமே வந்து தனித்தனியாக இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அது கூட உங்களுக்கு என்ன டிசைன் செயின் அட்டாச் பண்ணணுமோ, ஆல்ரெடி நீங்கள் செயின் வச்சுருக்கீங்கன்னா டாலர் மட்டும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை செயின் அட்டாச் பண்ணால் நம்ம செயின் வீடியோஸ் தனியாக போட்டிருக்கோம், ஃபார்மிங் செயின் தனியாக போட்டிருக்கோம், மைக்ரோ செயின் தனியாக போட்டிருக்கோம். ரெண்டு வீடியோலையும் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன செயின் பிடிச்சிருக்கோ செலக்ட் பண்ணி அனுப்புனீங்கன்னா அட்டாச் பண்ணி அனுப்பிடுவோம். ஓகேங்களா? Thank you friends, thanks for வாட்சிங்.